அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த காணொளிகளில் பொது தமிழில் பகுதி ஏ இலக்கணம் பார்த்து முடிச்சிருந்தோம். இந்த அடுத்ததாக பகுதி பி இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது நான்காவது தலைப்பில் நான்காவது பகுதி குறுந்தொகை. இவை எல்லாமே 8 தொகை நூல்களில் வரக்கூடிய நூல்கள். அதில் நாம் குறுந்தொகை பார்த்துருந்தோம், பார்க்குறோம். நூற்குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா எப்படி நூலை பிரிக்கிறோம் அப்படின்னா குறுந்தொகை அதை எப்படி பிரிக்கிறோம்? குறுமை கூட்டல் தொகை. குறுமை அப்படிங்கிறது குறுகிய அடிகளால் பாடப்பட்ட நூல் அப்படின்னு பொருள் கொள்வோம். குறுந்தொகை அப்படிங்கிறது குறுமை கூட்டல் தொகை அப்படின்னு பிரிக்கிறோம். 8 தொகை நூல்களில் உள்ள அகநூல்களில் ஒன்று தான் இந்த குறுந்தொகை. தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக இந்த நூல் சொல்லியிருக்கோம். இதில் உள்ள பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னா 400 பாடல்கள். ஒரு பாடல் கடவுள் வாழ்த்து, அப்போ 401 பாடல்கள் இருக்கும். ஒரு ஆசிரியர்களால் எழுதப்பட்ட நூல் இந்த குறுந்தொகையில். பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த 206 புலவர்களால் பாடப்பட்டது தான் இந்த குறுந்தொகை. இதனுடைய பா வகை பார்த்தோம் அப்படின்னா ஆசிரிய பா அவல் ஆன அகவற்பாவல் ஆனது. பா வகை வந்து அகவற்பா. இதனுடைய அடி வரையறை பார்க்குறோம். 4 முதல் 8 அடிகள், அதாவது 4 அடி சிற்றெல்லையும் 8 அடி பேரெல்லையும் உடையது. அடி வரையறை குறைந்தபட்சம் 4 அடிகளும் அதிகபட்சம் 8 அடிகள் வரையும் இந்த குறுந்தொகையில் பாட்டு இருக்கும். இதுக்கு விதிவிலக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 2 பாட்டு மட்டும் 9 அடிகளாக ஆயிருக்கும். அது எந்தெந்த பாட்டு அப்படின்னா 307வது பாடலும் 391வது பாட்டும் என்ன எப்படி இருக்கும், 9 அடிகளால் ஆகியிருக்கும். அடிவரையறை வந்து நான் குறைந்தது 4, அதிகபட்சம் 8 அப்படின்னு சொல்றோம். மொத்தம் இந்த 400 பாடல்ல எல்லா பாடலுமே குறைந்தபட்ச அடி என்னவா இருக்கும்னா 4 அடி இருக்கும். அதிகபட்ச அடி வந்து 8 அடியா இருக்கும். அந்த 400 பாடல்கள்ல 2 பாட்டு மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்றோம், 9 அடிகளால் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றோம். அது எந்தெந்த பாட்டுனா 307வது பாட்டும் 391வது பாட்டும் 8 அடிகளால் ஆனது. அடுத்ததாக 1915 சௌரி பெருமாள் அரங்கனார் அப்படின்னு சொல்றாங்க, இல்ல சீவை தாமோதரம் பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 1915 இந்த நூலை பதிப்பிச்சிருப்பாங்க. அடுத்ததாக சிறப்பு பெயர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல குறுந்தொகை. நம்முடைய பாடல் வரிசை முறையில பார்த்திருந்தோம். பாடல் வரிசை முறையில் நற்றிணை, நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொன்னது போல 8 தொகை நூல்களில் முதலாவதாக வரும் நூல் வந்து நற்றிணை, இரண்டாவதாக வரும் நூல் இந்த குறுந்தொகை அப்படிங்கிறது. முதன் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னா அதுவும் இது இந்த நற்றிணை தான். சரி, முதன் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் என்ன அப்படின்னா இந்த குறுந்தொகை தான்.
இதை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் என்ன அப்படின்னு தெரியல. கடவுள் வாழ்த்து பாடலை பாடுனது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள். இங்க வரக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா முருகனை வைத்து தான் இந்த பாட்டு பாடியிருப்பாங்க. 10 பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னே கண்டுபிடிக்க முடியல. அதனால என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த பாடல்ல வரக்கூடிய சிறப்பு பெயர் ஏதேனும் ஒரு சிறப்பான ஒரு வார்த்தை இருக்கும், அந்த பாடலை வைத்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஆசிரியருடைய பெயரை வச்சிருப்பாங்க. இந்த குறுந்தொகையில வந்து 10 பாடலினுடைய ஆசிரியர் பெயர் தெரியல. அதனால அந்த பாடலில் உள்ள ஒரு பாட்டை எடுத்து அந்த பாடலில் உள்ள முக்கியமான வரியை வச்சு அந்த ஆசிரியர் பெயரை வந்து இவங்களா கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக உரையாசிரியர்களால் அதிகம் மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது அப்படின்னா இந்த குறுந்தொகை தான். கருப்பொருளை விட உரிப்பொருளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும் குறுந்தொகையில். அடுத்ததாக நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகள் பார்க்குறோம். முதலாவதாக 9ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்திலிருந்து பாடல் வந்து நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி கலைய பெருங்கை வேழம் அப்படிங்கிற ஒரு பாட்டு 37வது பாட்டா இருக்கும். அதை நமக்கு கொடுத்துருப்பாங்க. இங்க எந்த திணை வந்திருக்கும் அப்படின்னா பாலை திணை வந்திருக்கும் இந்த பாடலில். இதனுடைய துறை என்ன அப்படின்னா தலைவன் விரைந்து வருவான் என தோழி தலைவியை ஆற்றியதுதான் இங்க வந்திருக்கக்கூடிய துறை. இப்பாடலில் இறைச்சி அமைந்துள்ளது. இந்த நூலினுடைய ஆசிரியரை பத்தி பார்க்கிறோம். ஆசிரியர் வந்து பெருங்கடுங்கோ. இவர் வந்து சேரமரபை சேர்ந்தவர். கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியதால் இவருக்கு வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு சிறப்பிக்கப்படுகிறார். அடுத்ததாக பாடல் வரிகள் பார்க்கிறோம். 11ஆம் வகுப்பு செய்யுள். அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ அப்படிங்கிற பாடல் பாடியிருப்பாங்க. இது எந்த திணையில இருக்கும் அப்படின்னா குறிஞ்சி திணையில இருக்கும். இந்த பாட்டை எழுதியது வெள்ளி வீதியார் எழுதியிருப்பாங்க. சங்ககால பெண்பால் புலவர்களுள் ஒருவங்க தான் இந்த வெள்ளி வீதியார். சங்க நூல்கள்ல வந்து 13 பாடல்கள் வந்து இவர் எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததாக பழைய பாடப்புத்தகத்திலிருந்து பாடல். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறல வென்றோ சாரல் அப்படிங்கிற பாடல் தேவகுலத்தார் அவங்க எழுதியிருப்பாங்க. அடுத்தது கூடுதல் தகவலா பார்க்கிறோம். படைத்தலைவருள் சிறந்தவர் யார் அப்படின்னா ஏனாதி அப்படின்னு சொல்றாங்க. நாணயங்களை பரிசோதித்த அரசாங்க அலுவலருக்கு பேர் என்ன அப்படின்னா வண்ணக்கன் அப்படின்னு சொல்றாங்க. அரசியல்ல சிறந்தவங்களை வந்து முதுகண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. தேவகுலம் என்பது இங்க கோயிலை குறிக்குது.
கரிகாலனுக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னா திருமாவளவன் அப்படின்னு சொல்றாங்க. கரிகாலனுடைய மகள் பெயரு ஆதிமந்தி. ஆதிமந்தியின் கணவர் பெயர் வந்து சேரன் ஆட்டனத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஓரி, குஞ்சி, குடுமி ஆகியவை எல்லாமே ஆண்களினுடைய தலைமுடியை குறிக்கும் சொற்களாகும். கொல்லிமலையிலிருந்து ஒரு பாவை இருந்ததா சொல்றாங்க. அதுக்கு பேர் வந்து கொல்லிப்பாவை அப்படிங்கிறது. அடுத்ததா பாடப்புத்தகத்தில் உள்ள பிற தகவல்கள் பார்க்கோம் அப்படின்னா, ஒரு சொல் முதன் முதல்ல வந்திருக்கும், எங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். அப்போ பாம்பு, முதலை, செய், மீன் இந்த சொல்கள் எல்லாமே முதன் முதல்ல குறுந்தொகையில தான் பயன்படுத்தியிருப்பாங்க. என்னென்ன பாருங்க, பாம்பு, முதலை, செய், மீன் இது எல்லாமே முதன் முதலில் குறுந்தொகையில் தான் பயன்படுத்தப்பட்ட சொற்கள். அடுத்ததாக பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. இல்லத்தின் வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னாடி உணவு உண்ண வேற யாராச்சும் இருக்கிறீங்களா அப்படின்னு வீட்டை சுத்தி எட்டி பார்ப்பாங்களாம் அப்படிங்கிற பாடல் சொல்லியிருக்காங்க குறுந்தொகையில. அதற்கான பாடல் பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ அப்படின்னு தேடுவாங்களாம். தாய் வழி முறையில் குடும்பத்தின் சொத்தும் வளங்களும் செல்வங்களும் பெண்ணுக்கு சென்று சேர்ந்தன அப்படின்னு குறுந்தொகையில ஒரு பாடல் இருக்குது, தகவல் இருக்கு. அது மருதத்திணையில் உள்ள ஒரு பாடல் சொல்றாங்க. அடுத்தது மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கும். அது குறுந்தொகையில 135வதாக உள்ள பாடல். அடுத்ததாக இந்த தகவல் இல்லாம கூடுதல் தகவலா பிற புகழ்பெற்ற பாடல் வரிகள் என்னென்னு பார்க்கிறோம். வினையே ஆடவர்க்கு உயிரே என்ற பாடல் இருக்கும். ஆசிரியர் பெருங்கடுங்கோ. அரை நாள் வாழ்க்கையும் வேண்டலம் யானே, ஆசிரியர் நக்கீரர். செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம், ஆசிரியர் செம்புல பெயல் நீரார். அடுத்தது கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாட்டின் ஆசிரியர் இறையனார். இது எல்லாமே குறுந்தொகையில் உள்ள பாடல் வரிகளாகும். அப்ப இது வரைக்கும் குறுந்தொகையில் உள்ள பாடல்கள் செய்திகள் அனைத்தையும் பார்த்தோம். அடுத்த காணொலியில் ஐங்குறுநூறு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.